மயிலாடுதுறைக்கு மேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் குத்தாலத்தில் இருக்கும் அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். குலவு சித்திரம் கோபுரம் கோயில் என்ற அந்த வார்த்தைகளுக்கு ஏற்றவாறு எழில் மிகுந்த அழகு கோபுர தரிசனம். ஐந்து நிலைகளையும் ஏழு கலசங்களையும் தாங்கி கம்பீரமாக வானுயர்ந்து இருக்கின்றது. அந்த கோபுரத்தில் சுதை சிற்பங்களால் இறைவனுடைய பல திருவுருவ கோலங்களையும் தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிட்டியது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களுள் இது முப்பத்தி ஏழாவது தலமாக போற்றப்படுகிறது.
சுந்தரருக்கு பிணி நீக்கிய தலம் இது. தோல் நோய், காச நோய் இதெல்லாம் இந்த குளத்தில் போயிடுது. பக்கத்தில் சுந்தர பதும தீர்த்தம்னு இருக்குது. மேலே இந்த உத்தால மரம்னு இங்கே இருக்குது. சுவாமி வந்து திருக்கல்யாணத்துக்கு துணை வந்த விநாயகர், பூதகணங்கள், வேதங்கள் உத்தால மரத்தை துணையோடு வந்தார். இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறப்ப பாதுகையை, அவருடைய பாதுகையை விட்டுட்டு அதுக்கு துணையாக உத்தால மரத்தையும் வச்சுட்டு போனார். இந்த உத்தால மரத்துக்கு காய் கிடையாது, விதை கிடையாது. ஆகையினால இந்த இது வந்து பங்குனி சுமார் இருபத்தஞ்சிலேருந்து சித்திரை மூணாம் தேதி வரைக்கும் பூ பூக்கும். அந்த பூ எடுத்துக்கிட்டு தோல் நோய் உள்ளவர்கள் சுந்தரபதும தீர்த்தத்தில் நீராடி சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணால் நாற்பது நாள் அந்த மின்னுமா மேகங்கள் பதிகத்தை பாராயணம் பண்ணும்போது வெற்றி அடைகிறதா இங்கே சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் தீர்ந்து போகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஆலயத்தின் தீர்த்தம் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றது. ஆலயத்து குளத்தில் பாசிகள் இருந்தாலும் அந்த படித்துறைகளில் பாசிகள் ஒட்டாது என்பது வியப்புக்குரியதாக இருக்கின்றது. படிகளிலும் அங்கே சுற்றியிருக்கும் சுவர்களிலும் பாசிக்கரைகளை இந்த திருக்கோயில் குளத்தில் காண முடியாது. இந்த அற்புதத்தை கேட்கும் பொழுது பதி, பசு, பாசம் என்ற பேருண்மையை உணர்த்துவதாக தோன்றுகிறது.
வன்தொண்டர் என்று போற்றப்படும் சுந்தரரை இப்பொழுது இந்த தலத்தில் காணுகின்றோம். வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி என்று இவரை நாம் வணங்க வேண்டும். இறைவனை பக்தியாலும் நட்பாலும் பாட்டாலும் அடைந்த ஒரு உத்தமர். இவருடைய சரும நோய் நீக்கப்பட்ட இந்த தலத்திற்கு வந்து இறைவனையும் சுந்தரரையும் வணங்கி இந்த தீர்த்தத்தில் நீராடினால் நமக்கு இருக்கும் சரும வியாதிகளும் தீர்க்கப்படும் என்பது சான்றோர்களின் வாக்கு. மூஷிக வாகனனாக இந்த ஆலயத்து வேழமுகன் தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. அடுத்த பிரகாரத்திற்குள் நுழைகையில் அங்கே ஒரு கோபுர தரிசனம் நமக்கு கிட்டுகின்றது. தொடர்ந்து வலம்புரி விநாயகராக நாம் மூத்த பிள்ளையாரை காணுகின்றோம். விநாயகர் வழிபாட்டில் வலம்புரி விநாயகர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு. Kuthalam உத்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமாக கருதப்படும் மணவாளநாதரை இப்பொழுது நாம் கண்டு தரிசிக்கின்றோம். இறைவனும் இறைவியும் திருமணக் கோலம் கொண்டு அற்புத காட்சியை அளிக்கின்றார்கள். கல்யாண சுந்தரேஸ்வரர் கோலத்தில் நாம் இறைவனை ரசித்து கொண்டு இருக்கின்றோம். திருமண தடை உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் மாலையை சாற்றி அர்ச்சனை செய்து அந்த சூட்டிய மாலையை அணிந்து கொண்டால் அவர்களுக்கான மனபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை பலரும் உணர்ந்து சொல்கின்றார்கள். பரத மாமுனிவர் பார்வதியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என தவம் புரிந்தாராம். அவரின் வேண்டுகோளை ஏற்ற இறைவன் வேள்வி குண்டத்தில் பார்வதியை அவதரிக்கச் செய்தார். பார்வதியும் திருமண வயது வந்தவுடனே சிவபெருமானையே கரம் பிடிப்பேன் என்று காவிரி கரையில் மணலால் சிவலிங்கம் அமைத்து வழிபாடு செய்து வந்தாள். எட்டாவது தினத்தன்று அவள் பூஜைக்கு வரும் நேரத்தில் அங்கே தான் தோன்றிய லிங்கமாக சுயம்பு மூர்த்தத்தைக் கண்டு மகிழ்ந்து அவள் இறைவனை மனமுருகி பிரார்த்தித்தாள். உடனே அந்த லிங்கத் திருமேனியிலிருந்து தோன்றிய இறைவன் அவளுடைய கையை பற்றி கைலாயத்திற்கு அழைக்கையில் அவள் தன்னை இந்த பிறவியில் வளர்த்த பரதமா முனிவரிடம் மனம் பேசி அழைத்துச் செல்லுமாறு வேண்ட இறைவனுக்காக நந்தி பகவானே இறைவியை மணமுடிக்க பரதமா முனிவரிடம் பேசினாராம். பரதமா முனிவரும் மகிழ்ந்து அவருடைய ஒப்புதலை தெரிவிக்க குறிக்கப்பட்ட மணநாளன்று இறைவன் கைலாயத்திலிருந்து மாப்பிள்ளை கோலத்தில் ரிஷப வாகனத்தில் விநாயகப் பெருமான் முன்னே செல்ல உத்தாலம் என்ற மரமும் சிவனுக்கு நிழல் தந்து கொண்டே வர இந்த குத்தாலம் என்ற இடத்தினை அடைந்தாராம். உத்தால மரம் இறைவனைத் தொடர்ந்ததாலும் இந்த இடம் காலத்தால் மருவி குத்தாலம் என்று அழைக்கப் பெற்றதாம். இறைவனின் மனக்கோலத்தை கண்டுகளிக்கும் இந்த தலத்து இளவலாம் முருகனை ஆறுமுக சுவாமியாக பன்னிரண்டு கரங்களோடு மயில் வாகனத்தோடு துணைவியரோடு தரிசனம் செய்தோம். சிவபெருமானே மனம் உவந்து பார்வதி தேவியை கரம் பிடித்த இந்த தலத்தில் தான் திருமணம் செய்து கொண்டதற்கு அடையாளமாக அவருடைய பாதுகைகளையும் அவரை தொடர்ந்து வந்த உத்தால மரத்தையும் விட்டுச் சென்றாராம். பார்வதி தேவி, துர்க்கையானவள், காசிபன், ஆங்கீரசன், கௌதமன், மார்க்கண்டேயன், வசிஷ்டர், புலஸ்தியர், அகஸ்தியர் என பல ரிஷிகளும் வந்து வணங்கி பேறு பெற்ற அற்புத தலம். இந்த சுதை சிற்பத்திலும் அம்பிகையானவள் பரதமா முனிவருக்கு பிறந்து வளர்ந்து இறைவனை அடைந்த அந்த வரலாற்றினை அழகாக காணுகின்றோம். இந்த ஆலயத்தின் புராணப் பெயர் திருத்துருத்தி என்று சொல்கிறார்கள். கல்யாண கோலத்து இறைவனை வணங்கினால் சனி பகவானும் மங்களத்தை அளிக்கின்றார். குத்தாலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் கஷேத்திரபாலகரை தரிசனம் செய்கின்றோம். போகமூர்த்தம், வேகமூர்த்தம், யோகமூர்த்தம் என்று தன்னுடைய பல மூர்த்தங்களையும் இறைவனே இந்த ஆலயத்தில் வெளிக்கொணர்ந்து நமக்காக அருள்கின்றார். லிங்கத் திருமேனியாக விஸ்வநாதரும் அங்கே அம்பிகையானவள் விசாலாட்சியாகவும் அருள்பாலிக்கின்றாள். உருத்திர சன்மன் என்ற மன்னன் முக்தி பேறு பெறுவதற்காக காசி சென்றானாம். இத்தலமும் காசிக்கு சமம் என்பதை உணர்த்த சிவபெருமான் குண்டோதரனை அழைத்து, நீ பாம்பு வடிவம் எடுத்து உருத்திர சன்மனை காசிக்கு செல்ல விடாமல் தடுத்துவிடு என்று கூறினார். அதன்படி குண்டோதரனும் பாம்பாக மாறி உருத்திர சன்மனை தடுக்க அவனோ கருட மந்திரத்தை உச்சரித்து பாம்பை மயங்கி விழச் செய்தானாம். பாம்பாக மாறிய குண்டோதரன் மயங்கி விழுந்ததைக் கண்ட சிவபெருமான் அவனை ரட்சிக்க பாம்பாட்டி வடிவம் எடுத்து வந்தாராம். வந்தவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்து வணங்கினான். சிவபெருமானும் குத்தாலத்தில் நான் உறையும் உத்தவேதீஸ்வரர் ஆலயம் காசிக்கு நிகரான தலம் என்பதை அவனிடம் சொல்லி காசியை தரிசித்த புண்ணியம் இந்த ஆலயத்திற்கு வந்தாலே கிடைக்கும் என்ற உண்மையையும் சொன்னார். அதனால் நாமும் Kuthalam சென்று இந்த இறைவனை வணங்கினால் நமக்கும் காசிக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த ஆலயத்தில் சமய குரவர்களை தரிசித்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நாம் வணங்கிக் கொண்டு இருக்கின்றோம். இறைவனின் திருவடியை நாம் திரு ஒற்றியூரில் தரிசிக்கலாம் என்றால் இந்த ஆலயத்தில் அவருடைய பாதுகைகளைக் கண்டு வணங்கலாம். அம்பிகையானவள் அங்கே மலர் பீடத்தில் பச்சையாடை தரித்து நின்ற கோலத்தில் மலர் மாலையோடு நமக்காக அருள் பாலிக்கின்றாள். பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பள பளக்கும் பராசக்தி உன் அழகை காண வந்தேன் என்று இவளிடம் நாம் மனமுருகி பிரார்த்தித்தால் எல்லா வரத்தையும் அருளுவாள். பரிமள சுகந்த நாயகியை ரசித்த நாம் இந்த கோயிலின் இறைவியாம் அரும்பண்ண வனமுலை நாயகி அமிர்த முகிழாம்பிகை என்றெல்லாம் போற்றப்படும் இந்த அற்புத தெய்வத்தை வணங்கிக் கொண்டு இருக்கின்றோம். இவளின் நேர்த்தியான அலங்காரம், நான்கு கரங்கள் கொண்டு அவள் நம்மை ரட்சிக்கும் கோலத்தில் இங்கே எழுந்தருளுகின்றாள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே என்று இவளை வணங்கினால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் யாவும் களையப்படும் என்ற நம்பிக்கையை கொள்வோம். மேரு பீடத்தில் அம்பிகையானவள் நம்மை காக்கின்றாள். அவளுடைய திருவடி அழகினை காணும் பொழுது ஒரு காலை முன்னே வைத்து அஞ்சேல் உங்களுக்கு நான் இருக்கின்றேன் என்று ஓடி வந்து அபயமளிக்கும் கோலத்தில் இங்கே நமக்கு அருள் கொடுக்கின்றாள். அம்பிகையே இறைவனை வணங்கிய தலம் என்பதால் இவளே அந்த சிவபெருமானின் முதல் பக்தையாக இருக்கின்றாள். அவளுடைய பக்தியை ஏற்று வரமளித்த எம்பெருமான் நம்முடைய வேண்டுதல்களையும் கண்டிப்பாக செவிசாய்த்து அருள் பாலிப்பார். அபய வரத ஹஸ்தம் கொண்டு உலகேழும் பெற்ற நாயகியை நாம் தரிசனம் செய்கின்றோம். இறைவியின் தீபாராதனை காட்சியைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தின் மூலவராம் உத்தவேதீஸ்வரரை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். உத்தால மரத்தோடு அகத்தி மரத்தையும் இங்கே தல விருட்சமாக போற்றுகின்றார்கள்.
இந்த தலத்தில் வந்து நாலு பரிகாரமான முக்கியமான பரிகாரம் செயல்பட்டு வருது. ஒன்று திருமண தடை, தோல் நோய்க்கும் பதியம், தோல் நோய் பதியம், காச நோய். மூணாவது பதவி இழந்தவங்க, பதவியில் பவர் இல்லாமல் உள்ளவங்க, அதுக்கு முடிவு இருக்குது. மூணாவது முக்தி கொடுக்கக்கூடிய இடம் இங்கே இருக்குது. அதை முக்தி கொடுக்கறது வந்து உருத்திரசம்மன்கிறவர் காசிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணார். சிவபெருமான் எறிஞ்சு கார்கோடகனை விட்டு பாம்பு கொடியை எடுத்து மறிக்க சொன்னார். அவர் கருட புராணம் ஜ ஜபிக்கும்போது மா பாம்பு மயக்கம் அடைஞ்சிருச்சு. சிவபெருமான் தெரிஞ்சு வந்து பாம்பை மயக்கத்திலிருந்து தெ தெளிய வச்சு உருத்திரசம்மனுக்கு இது காசியை விட அதிகமான பலன் உள்ள ஏரியா, காசிக்கு போவேணாம், இங்கே வந்தீங்கன்னா முக்தி கிடைக்கும்னு ஒரு சின்ன திருவிளையாடலே இத்தலத்தை நடத்தி கொடுத்தார்.
அருள்மிகு சொன்னவார் அறிவார் உக்த வேதீஸ்வரரின் தரிசனம் நமக்கு. இரண்டு துவார பாலகர்களுக்கு நடுவே பிரம்மாண்டமாக வீற்றிருக்கும் லிங்கத் திருமேனி நாகாபரணம் கொண்டு தன்னுடைய திருநீற்றால் அனைவருக்கும் எல்லாவித சரும வியாதிகளையும் தீர்ப்பேன் என்று அருள் பாலிக்கும் விதமாக இறைவன் நமக்கு காட்சி தருகின்றார். தன்னால் தீண்டப்படும் பொருள்கள் எல்லாமே அழிந்ததால் வருத்தமடைந்த அக்னி பகவான் இங்கு வந்து தன்னுடைய குறையை போக்கி அனைவருக்கும் பயனுள்ளவனானான். அக்னியின் பழியை தீர்த்த இறைவன் நம்முடைய பழிபாவங்களையும் தீர்க்க வல்லவர். வருணனின் சலோதரம் நீக்கிய தலம். அழகு தமிழால் தேவார முதலிகளால் போற்றப்பட்ட தலம். கங்குல் கொண்ட திங்களோடு கங்கை தங்கு செஞ்சடை சங்கிலங்கு வெண்குழை சரிந்திலங்கு காதினாய் பொங்கிலங்கு பூணநூல் உருத்திரா துருத்தி புக்கெங்கு நின் இடங்களா அடங்கி வாழ்வதென்கொலோ என்று இந்த இறைவனை நாம் வணங்கினால் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். விக்கிரம சோழனின் மனைவி கோமளையின் குட்டநோய் தீர்க்கப்பட்ட தலம். இந்த ஆலயத்தில் சோழர்களும் பல மன்னர்களும் திருப்பணி செய்து இறைவனின் அருளை பெற்றார்கள். சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று இறைவனின் தீபாராதனை காட்சியை கண்டனாம் வாழ்க்கையில் ஒளி பெற்று வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.